Murasu Thalam, இது மக்களின் தளம். வணக்கம். முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி மறைந்த போதிலிருந்தே dhayaluammal மனதளவில் கடுமையாக பாதிக்கப்பட்டு பின்னர் வயோதிகம் காரணமாக பல இன்னல்களை சந்தித்து வந்தார். சில ஆண்டுகளாகவே அவர் பொதுவெளியில் வருவதில்லை. கடந்த ஆண்டு மகள் செல்வியின் கணவர் முரசொலி செல்வம் மரணமும் dhayaluammalஐ புரட்டி போட்டது. இந்த நிலையில் கடந்த ஒன்னாம் தேதி தனது எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி முதல்வர் Mkstalin கோபாலபுரத்தில் உள்ள தனது இல்லத்திற்கு சென்று தாயார் தயாளு அம்மாளிடம் ஆசி பெற்று வந்தார். இந்த நிலையில் தயாளு அம்மாளுக்கு நேற்று இரவு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதனையடுத்து சென்னை கிரீம்ஸ் சாலை அப்போலோ மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டார். அங்கு தயாளு அம்மாளுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தனது தாயாரை காண மருத்துவமனைக்கு சென்ற முதல்வர் ஸ்டாலின் அவருக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் குறித்து மருத்துவர்களிடம் விசாரித்து அறிந்தார். தற்பொழுது இரண்டாவது நாளாக தயாளு அம்மாளுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் தனது தாயின் உடல்நிலை குறித்து கேட்டறிய மருத்துவமனைக்கு முதல்வர் Mkstalin வருகை தந்துள்ளார். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.